குமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குழித்துறை சப்பாத்து பாலம் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திர பிரசாத், குழித்துறையில் இருக்கக்கூடிய இந்த சப்பாத்து பாலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. தற்போது அங்கு கனமழை காரணமாக நிரம்பி இருப்பதாக தகவல். கூடுதல் விவரங்கள். தொடர்ந்து தற்போதும் மழை பெய்து கொண்டிருக்கிறதா ராஜேந்திர பிரசாத்?
வணக்கம். அதாவது குமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வந்து நேற்று காலை முதலே தொடர்ச்சியாக கனமழையானது பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக மலையோர பகுதிகளில் அதிகபட்சமான மழை பொழிந்து வருவதால் வந்து நீர்பிடிப்பு பகுதிகளான பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட அணைகளில் வந்து நீர்வரத்தான அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக இந்த அணைகளில் இருந்து அணைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் மாவட்ட அதாவது தமிழக பால்வளத்துறை அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று காலை பேச்சிப்பாறை அணை பகுதிக்கு சென்று நேரில் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அணையிலிருந்து உபரி நீர் திறப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து கரையோர பகுதி மக்களுக்கு வந்து வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடப்பட்டது. அந்த விடப்பட்டதை தொடர்ந்து இந்த அணையிலிருந்து சுமார் 3000 கன அடி தண்ணீரானது முதல் கட்டமாக வெளியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பெருங்காய அணையிலிருந்தும் 1000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ச்சியாக அந்த மதியத்திற்கு மேலும் மழையானது விடைவிடாமல் பெய்த நிலையில் வந்து அணையின் பாதுகாப்பு மீண்டும் கொள்ளளவு வந்து அதிகரித்ததை தொடர்ந்து அணையில் இருந்து சுமார் 8000 கன அடி தண்ணீரானது தற்போது வரை வெளியேற்றப்பட்டு வருகிறது. இருந்தும் இந்த பகுதியில் வந்து இந்த மழையின் அளவானது நேற்று தொடர்ந்து பெய்தது அதே போன்று நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கால் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரானது மாலை வேளையில் குளித்துறை சப்பாத்தி பாலம் உள்ளிட்ட பகுதிகள் வழியாக தாமிரபரணி கடலில் தேங்காய்பட்டினம் பகுதியில் கலக்கும் பகுதிக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோர பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களுக்குள்ளும் புகுந்து அதே போன்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள்ளும் புகுந்து பலத்த சேதங்களை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இதனை தடுப்பதற்காக பொதுமக்களை பாதுகாக்கும் விதத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கரையோர பகுதி, அதாவது தாழ்வான பகுதியில் உள்ள கரையோர பகுதிகளில் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் இதுவரையிலும் எந்த விதமான மக்களும் இந்த முகாம்களில் செல்லவில்லை. தற்போது நாம் இந்த பார்க்கக்கூடிய இந்த குளித்துறை சப்பாத்து பாலம் பகுதி என்பது இந்த பொதுமக்கள் அதிகப்படியான மக்கள் நடந்து இது போக்குவரத்து, அதாவது இது நடந்து செல்வதற்காகவும் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பாலமாகும். அது மட்டுமல்லாமல் தண்ணீர், அதாவது கடலில் நேரடியாக கலக்கக்கூடிய தண்ணீரை வந்து சேகரித்து வைப்பதற்காக வேண்டியும் இந்த சப்பாத்து பாலமானது அமைக்கப்பட்டது. இந்த சப்பாத்து பாலம் கடந்த ஒரு மாத காலமாக பொதுமக்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டு இரு பக்கமும் இரு தடுப்பு கம்பிகள் அமைத்து தடுப்பு அமைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்னதாகத்தான் இந்த தடுப்பானது விலக்கப்பட்டு மக்கள் பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் மழை நீடித்ததை தொடர்ந்து ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் இந்த பகுதியில் மீண்டும் சப்பாத்து பாலத்தை பொதுமக்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டு தடுப்பு வேலிகள் அமைத்திருந்தன. ஆனால் இந்த நிலையில் இன்று காலையில் பெய்த, நேற்று இரவிலிருந்து காலை முதல் இரவு வரை தொடர்ச்சியாக பெய்த மழையின் காரணமாக அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டதால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து கரைபுரண்டு ஓடி வருவதால் பொதுமக்கள் அந்த அச்சுநீர் சென்று அந்த பகுதியில் குளிக்கவோ அல்லது வாகனங்களை கழுவுவது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தல் பேரில் களியக்காவிளை காவல்துறையினர் மற்றும் மார்த்தாண்டம் காவல்துறையினர் சாலை, அதாவது இரு பக்கமும் அந்த பேரிக்காடுகள் அமைத்து தடுப்பு கம்பிகள் அமைத்து மக்கள் பொதுமக்கள் அந்த பகுதிக்கு செல்லாதவாறு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அதோடு மட்டுமல்லாமல் தண்ணீரின் அளவு எந்த அளவுக்கு கரையோர பகுதியில் வந்து செல்கிறது என்பதை கண்காணிக்கும் நோக்கில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளும் அந்த அவ்வப்போது அந்த பகுதிக்கு வந்து கண்காணித்து வருகின்றனர். தொடர்ச்சியாக தண்ணீரின் அளவானது மாலை வேளை இருந்ததை விட அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போன்று தற்போது வரைக்கும் மழை இந்த பகுதியில் நீடித்து வருவதால் இன்று இரவு இந்த மழை நீடிக்கும் போது நாளை காலை வேளையில் வீடுகள் அதிகமான பகுதிகளில் வந்து இந்த பேராபத்தை சந்திக்கக்கூடிய அபாயத்தில் இருக்கிறது. ஆனால் பொதுமக்களும் வீடுகளை விட்டு வெளியேறாமல் தங்கள் உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அச்சத்தில் வீடுகளுக்கு தற்போது வரை தங்களுக்கு தங்கியிருக்கும் பகுதிகளில் இருந்து வருகின்றனர். நாளை அந்த தண்ணீரானது வீடுகளுக்கு அதிக அளவில் புகும் பட்சத்தில் வீடுகளை விட்டு முகாம்களுக்கு செல்லக்கூடிய தீர்மானத்தில் இருந்து வருகின்றனர்.
நன்றி ராஜேந்திர பிரசாத் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.